Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ஜனவரி 25ஆம் தேதி நம்ம ஏகேக்கு PadmaBhushan அவார்டு வந்து இஷ்யூ பண்ணியிருந்த நிலைமையில நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே டெல்லி போயிருந்தார். டெல்லி போய் அங்கே இருக்க குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்கள் கையால் அவார்டை வாங்கினார். அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமாக ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ரீசெண்டாக இந்தியா டுடேக்கு வந்து போட்காஸ்ட் கொடுத்துருக்காரு. அந்த போட்காஸ்ட்டில் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், என்னோட குடும்பத்துக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். மெயினாக வந்து ஷாலினி எனக்காக லைஃப்பில் நிறைய விஷயங்களை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி என்னோட மேனேஜரான சுரேஷ் சந்திரா அவரை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மேனேஜராகவே பார்க்கறதில்ல, என்னோட குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்க்குறேன். என்னோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துலேயுமே அவர் கூட இருந்திருக்காரு. அதனால அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இது எல்லாத்தையும் தாண்டி கஷ்ட காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது நடந்திருக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என் ஃபேன்ஸ் தான். எல்லா விதமாக என் ஃபேன்ஸ் வந்து என் கூட இருந்திருக்காங்க. அதுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அடைமொழிக்கு பின்னாடி போகிறதோ இல்லை வந்து பதவி பின்னாடி போகிறதோ எனக்கு பிடிக்காது. என்னோட வேலையை நான் செய்கிறேன், அதுக்கு எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அதை வந்து நான் கரெக்டாக செஞ்சாலே அதுக்கான பேர் வந்து தானாக வரும்னு நம்புறவன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ என்னை வந்து தலைன்னு கூப்பிட வேணாம், இந்த மாதிரி அடைமொழியெல்லாம் வச்சு கூப்பிட வேணாம்னு கூப்பிட்றேன். என்னை வந்து அஜித்குமார் ஏகே அப்படின்னு கூப்பிட்டாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் நிறைய விஷயங்களை வந்து சாதிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏரோ மாடலிங், கன் ஷூட்டிங் இது எல்லாத்தையும் தாண்டி ரேசிங் இதில் வந்து நான் சாதிச்சதுக்கு வந்து அந்தந்த துறையில் வந்து என் கூட வந்து கரெக்டானவங்க இருந்திருக்காங்க, கரெக்டான நேரத்தில் நான் இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து என்னை விட்டு போயிடுமோன்னு ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. இப்போ கிடச்சது எல்லாமே நினச்சா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ வந்து தூக்கத்தில் யாராவது என்னை கிள்ளி எழுப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரீம் மாதிரியே போயிட்டுருக்கு. அந்தளவுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடந்தது என்னாலேயே நம்ப முடியல. அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது இந்த விஷயம் நடந்தது எல்லாத்துக்கும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய தியாகங்களுக்கு பின்னாடி நான் தப்பான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன். என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நான் தப்பான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அந்த மாதிரி டைம்லேயும் வந்து ஷாலினி தான் கூட இருந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நான் ஒரு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னோட லைஃப்லேயே ஷாலினி எனக்கு கிடச்சது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இது எல்லாத்தையும் தாண்டி ஃபேன்ஸ் வந்து எனக்கு கிடச்சது ரொம்ப வந்து அதிர்ஷ்டமாக நான் நினைக்கிறேன். 100% நான் வந்து அதிர்ஷ்டசாலியாக தான் ஃபீல் பண்ணுறேன். திரைத்துறை இல்லாமல், கன் ஷூட்டிங் இல்லாமல், ஏரோ மாடலிங் இல்லாமல், இப்போ பார்த்தீங்கன்னா ரேசிங்லேயும் வந்து நான் சாதிச்சதுக்கு வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு காட் பிளெஸிங் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருந்திருக்கிறேன். எல்லாருமே லைஃப்பில் வந்து சாதிக்கத்தான் போகிறாங்க, அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அவங்க வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயத்து கெட்ட விஷயம் எதுன்னு சொல்லிட்டு பார்த்து கரெக்டாக பண்ணிட்டாங்களே போதும், லைஃப் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். நான் என்ன சூப்பர் ஸ்டாராவோ இல்லை நான் ஒரு பெரிய ஆக்டர்னோ என்றைக்குமே நான் நினைக்க கிடையாது. நான் வந்து எனக்கு கொடுத்த வேலை, அதாவது நான் ஒரு சினிமா ஆக்டர், அந்த வேலையை நான் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். இனிமேலும் வந்து கரெக்டாக பண்ணுவேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டான என்னோட எஃபோர்ட்டை கொடுத்து பண்ணுவேன் அப்படின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்படின்ற மாதிரி செம்மையான ஒரு மோட்டிவேஷனான வேர்ட்ஸ் கொடுத்துருக்காரு. இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது பயங்கரமான கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோட ரெண்டாவது பார்ட் வேறு வரப்போது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதில் வந்து நம்ம என்ன பேசிக்காருன்னு இன்றைக்கி பேசின வரைக்குமே செம்மையான ஒரு போட்காஸ்டிங்காக இருந்துச்சு இந்தியா டுடே சேனலில். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you.